பாயாசம் செய்ய போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு தேங்காயை எடுத்து தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கிறோம். தேங்காயை அரைச்சிருக்கோம். அதை வந்து நல்லா கெட்டி அரைச்சிட்டோம். இப்போ தேங்காய் பால் எடுக்க போகிறோம். பாலை எடுத்துட்டோம். இப்போ வந்து வழுக்க நம்ம இளநியோட வழுக்கையை வந்து கொஞ்சம் அரைச்சி வச்சுக்கிறோம். ரொம்ப வந்து அரைக்கலை, கொஞ்சத்தை வந்து நம்ம பருப்பருக்கையாக ஒரு நம்ம நம்ம அந்த வழுக்கையை வந்து நல்லா வெட்டி வச்சுருக்கோம். பொடுசு பொடுசாக கத்தியை வச்சு பொடுசு பொடுசாக வெட்டி வச்சுருக்கோம். இதை வந்து நம்ம பாயாசம் காய்ச்சி இறக்கிட்டு அதில் இதை போட்டு நம்ம குடிக்கும்போது சூப்பராக இருக்கும் மென்று சாப்பிட்றது. இந்த மாதிரி பொடுசு பொடுசாக வெட்டி வச்சுக்கிறணும். இது வந்து நல்லா வழுக்க. நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் பாலை ஊற்றுறோம். தேங்காய் பால் வந்து கெட்டியாக எடுத்து வச்சுருக்கோம், தண்ணி ஊற்றாமல் நல்லா கெட்டியாக இருக்குது. இதில் வந்து நம்ம சீனி போடுறோம். தேங்காய் பாலும் சீனியும் போட்டு நல்லா இதை வந்து சீனி கரையிற அளவுக்கு காய்ச்சணும். நம்ம தேங்காய் பாலையும் சீனியவும் போட்டு நல்லா அப்படி காய்ச்சிக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து நம்ம கொஞ்சம் திக்கன்ஸாக வேணுங்கிறதுக்காக பால் மாவு கொஞ்சம் போடுறோம். வேணும்னா சீனி இது பால் மாவு இல்லை அப்படின்னா நம்ம பச்சரிசி மாவு இருந்துச்சுன்னா அதை வந்து நெய்யில் கொஞ்சம் வறுத்து ரெண்டு ஸ்பூன் போல் போடலாம். போட்டால் கொஞ்சம் திக்காக இருக்கும். நமக்கு இந்த அளவு திக்காக இருக்குது பால் மாவு போட்டதுக்கப்புறம். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த வழுக்க தேங்காயை போடுறோம். வழுக்க தேங்காயை வந்து நம்ம ஒன்று ரெண்டாக அரைச்சோம். ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் நெரு நெருப்பாக. இப்போ இறக்குற கட்டத்துக்கு கொஞ்சம் நம்ம கொஞ்ச நேரம் வச்சுருந்துட்டு இறக்கிடலாம். அதுக்குள்ளே நம்ம இதை போட்டுருவோம். சீவி வச்சுருக்கிறோம்ல தேங்காய் வழுக்க, இந்த வழுக்கையை வந்து நம்ம பாயாசம் குடிக்கும்போது இதை வந்து நல்லா மென்று சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். நல்லா பொடுசு பொடுசாக வெட்டி வச்சுருக்கோம். இதை வந்து நல்லா போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொஞ்சம் சூடு ஏறின உடனே இறக்கி வச்சுட்டு அதுக்கப்புறமா நான் முந்திரி பருப்பு வறுத்து போடுவோம். இப்போ வந்து முந்திரி பருப்பை வந்து நல்லா நொறுக்கிட்டேன். முழுசு முழுசாக போடாமல் நல்லா நொறுக்கி வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா வேக வச்சு அப்படியே பாயாசத்தில் ஊற்றிட வேண்டியதுதான். அவ்வளோதான், வேலை முடிஞ்சிச்சு. பாயாசம் ரெடி. நமக்கு வந்து இளநீ பாயாசம் சூப்பராக இருக்குது. நம்ம பாயாசம் காய்ச்சி முடிச்சிட்டோம். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு குடிச்சு பாருங்கள். இளநீ இருந்துச்சுன்னா, இளநியோட வழுக்கை இருந்துச்சுன்னா அந்த வழுக்கையை வச்சு இந்த மாதிரி செஞ்சு குடிச்சு பாருங்கள். உடம்புக்கு ரொம்ப நல்லது. தேங்காய் பால் சத்தானதும் கூட. இதை நம்ம பிரிச்சுக்களை வச்சு கூலிங்காக குடிக்கிறதுக்கும் இந்த வெயில் நேரத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன பிள்ளைகளுக்கு கொடுக்கறதா இருந்தால் கூலிங் இல்லாமல் கொடுங்க, கொஞ்சம் சூடாகவே கொடுக்கலாம், நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமுக்கி விட்ருங்க.